அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கரையானிடமிருந்து விடுபட அப்படின்னு சொல்லி ஒரு விளம்பரம் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. இந்த விளம்பரத்தில் எந்த ரை போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? சின்ன ரை போட்டிருக்காங்க. அதாவது இடைநரகர ரை போட்டிருக்காங்க. இடைநரகர ரை போடவே கூடாது. எந்த ரை போடணும் அப்படின்னா வல்லின ரகர ரை தான் போடணும். ரை அப்படின்னு போடணும், கரை அப்படின்னு போடணும். இது கரைன்னு போட்டிருக்காங்க. அப்போ கரையானிடமிருந்து விடுபட அப்படின்னா கரையான் என்று சொல்லக்கூடிய கரையான் என்று சொல்லக்கூடிய ஒரு பூச்சி இருக்கு பார்த்தீங்களா? அந்த பூச்சியிலிருந்து விடுபட, அதான இது சொல்ல வர்றது. ஆனால் இவங்க என்ன போட்டிருக்காங்க, கரையானிடமிருந்து விடுபட அப்படின்னா, இப்போ கரையானிடமிருந்து விடுபட அப்படின்னா அந்த கரையில் இருக்கக்கூடியவனிடமிருந்து விடுபட. கரையில யாரோ ஒரு ஆண்மகன் அமர்ந்திருக்கிறான், அவனிடமிருந்து விடுபட அப்படிங்கிற பொருளே வருது. கரையான் என்ற பூச்சியிடமிருந்து விடுபட அப்படிங்கிற பொருளை வரல. இதற்கு என்ன செய்யணும் அப்படின்னா, கரையான் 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 என்று இரண்டு விதமான பொருள் இருக்கிறது. இதற்கு தான் என்ன சொல்லுவாங்க, மயங்கொலி சொற்கள் சொல்றாங்க. இதுலதான் மயங்கொலி பிழைகள் ஏற்படுகின்றன. இதை நம்ம சரி செய்யணும். இதை சரி இதை சரி செய்வதற்கு என்ன செய்யறது, மயங்கொலி சொற்களை என்ன செய்யணும், நம்ம அடிக்கடி படிக்க ஆரம்பிக்கணும். அப்படி படிக்க ஆரம்பித்தால் மட்டும்தான் இந்த மாதிரியான சொற்கள் வந்து என்ன செய்ய முடியும், நம்ம தெளிவாக முடியும். அப்ப கரையான் சொல்லக்கூடாது, கரையான் அப்படின்னு. இவர்கள் போட்டிருக்கக்கூடிய கரையான் எதை குறிக்கும், அந்த கரையில் இருக்கக்கூடிய ஒரு ஆண்மகன் அப்படிங்கிற பொருளை குறிக்கும். இந்த கடற்கரையான், கரைப்பகுதியில் வாழக்கூடியவர்கள் வந்து என்ன செய்வாங்க, கரையான் சொல்லுவாங்க. ஆனால் கரையான்ங்கிற பூச்சியினுடைய வகையில சொல்லுகின்ற பொழுது கரையான் என்பதுதான் மிகச் சிறப்பாக இருக்கும். இப்போ ஆற்றில் ஓரம் இருப்பது கரை, ஆடையில் படிவது கரை சொல்றோமா? அப்ப ஆடையில் படிவது கரை என்று சொல்லக்கூடிய அந்த ரை தான் இந்த பூச்சி இனத்துக்கு வரக்கூடிய ரை. அப்ப என்ன செய்யணும், கரையானிடமிருந்து விடுபட என்பது பதிலாக கரையானிடமிருந்து விடுபட அப்படிங்கிற தன்மையிலும் சொல்லணும். கரையானிடமிருந்து விடுபட என்று என்ன செய்யணும், விளம்பரப்படுத்தி இருக்கணும். அதாவது இடைநரகர ராவை உச்சரிக்கும் போது ர அவ்வளவுதான். அதாவது வல்லினரகர ராவை உச்சரிக்கும் போது ர அப்படிங்கிற. இடைநரக ரா சொல்லும் போதும் வல்லினரகர ரா சொல்லும் போதும் உச்சரிப்பு விதம் மாறுபடும். எப்படி பார்த்தீங்கன்னா, மரம் அவ்வளவுதான், சின்ன ரா போட்டால் மரம் அவ்வளவுதான். அதே தான் வல்லினரகர ரா போடும்போது மரம் அப்படின்னு. அப்போ மரம் என்றால் செடி கொடி வகை, மரம் என்றால் வீரம் அப்படிங்கிற பொருளை குறிக்கும். அப்ப இந்த மாதிரியான ரகர ரகர வேறுபாடுகளை நம்ம தெரிந்து கொண்டோம் என்றால் மிகச் சிறப்பாக இருக்கும். சரிங்களா? இனி வரக்கூடிய காலகட்டங்களில் இந்த கரையானிடமிருந்து விடுபட என்பதை கரையானிடமிருந்து விடுபட என்று மாற்றி அமைக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.